என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வம் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்கள் உன்னை தேடி வரும் பொழுது நீ தவிர்க்காமல் அவர்களினுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற அவர்கள் வந்திருக்கலாம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் உன் குல தெய்வத்தின் வாயிலாகத்தான் இத்தனை காலமும் நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். உன் குலதெய்வம் எல்லா விஷயங்களையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ துன்பங்களுக்கு நடுவில் இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் ஒவ்வொரு துன்பத்தில் நீ இருந்த பொழுதும் உனக்கு ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தது உன்னுடைய குலதெய்வம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நீ ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு பெரிதான பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. உன் குலதெய்வம் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தனக்குரியதாக பெற்றுக்கொண்டுதான் மற்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைப்பது போல எல்லாமும் உனக்கான பிரச்சனையாக இருந்திருக்குமானால் இன்று இந்த நிலையில் நீ இருந்திருக்க மாட்டாய். இந்த அளவிற்கெல்லாம் உன்னால் இதையெல்லாம் சமாளித்திருக்க முடியாது. ஓரளவிற்கு துன்பம் தாங்கிக் கொள்ளக்கூடியதுதான். இல்லை என்றால் என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் மிகுதியான வேதனைகளை சந்தித்து வாழ்க்கையின் விரக்தியின் உச்சத்திற்கே நிச்சயமாக சென்றிருப்பாய். இப்பேற்பட்ட உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்தால் நீ தவிர்க்கலாமா? இப்பொழுது உன் குலதெய்வம் உன்னிடத்தில் என்ன சொல்ல வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ சற்று தெளிவோடு கேள். மனதை தெளிவுபடுத்து. வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமும் உனக்கானது அல்ல என்று புரிந்து கொண்டு அவர்களின் வாக்கினை நீ கேட்க தொடங்கு. குழப்பத்தோடு கேட்டால் குழப்பமாகவே முடியும். மனத்தெளிவோடு கேட்டால் வரவிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமும் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ சந்தித்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்கள் நகர நகர பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றதே என்று வருத்தப்பட்ட நீ உன் குலதெய்வம் சொல்கின்ற இந்த வார்த்தையில் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாறும். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் இப்பொழுது சொல்வதை கேள். உன்னை காக்கின்ற நான் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் குலதெய்வமாகிய என்னை என்னாலும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கனவிலும் என்னை நீ மறந்தது கிடையாது. என் பிள்ளை, நீ எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டு உன் வாழ்க்கைக்கு விடிவு காலத்தை நான் கொடுப்பேன் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் என்கின்ற சந்தோஷமான செய்தியை உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். இந்த சந்தோஷமான செய்தியை கேட்ட பிறகாவது நீ மன நிம்மதியோடு இன்று நல்லபடியாக உனக்கான வேலைகளை செய்ய வேண்டும். எப்பொழுதும் குழப்பங்கள், எப்பொழுதும் மனநிலையில் வேதனைகள் என்று எந்த ஒரு விஷயத்தை தான் நாம் செய்கிறோம் என்று தெரியாமல் எல்லா விஷயங்களுக்காகவும் நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்ன நடக்கின்றது என்பது சற்று மனதில் குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனையும் என்னுடைய ஆசீர்வாதங்களால் உனக்கு கிடைக்க பெறுகின்றது. ஒருவரோடு உனக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுகிறது என்றால் அவர்களை நான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கிறேன் என்று அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவரால் உனக்கு கெடுதல் நடந்து அது இந்த குலதெய்வத்தின் முன்னாலேயே நடக்கிறது என்றால் நான் அவர்களை கண்காணித்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். குலதெய்வம் என்றால் பேச்சுக்கு அல்ல, நீ என்ன செய்தாலும் அதை பார்த்து கொண்டிருப்பதற்கு. நீ செய்வது தவறு என்றால் உனக்கான தண்டனை உன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய கட்டத்தில் உனக்கு கிடைத்துவிடும். நீ நடக்க கூடாது என்று நினைத்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எந்த ஒரு விஷயத்தினால் மனமுடைந்து நீ காணப்படுகின்றாயோ அந்த ஒரு விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வேதனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். இந்த குலதெய்வம் அப்படியெல்லாம் யாரையும் விட்டுவிட மாட்டேன். அதனால் என் குழந்தை, நீ எதற்கும் பயப்படாதே.
இவர்கள் எல்லாம் நம்மை ஒதுக்குகிறார்களே என்று நினைத்து வேதனைப்படாதே. தெய்வத்திற்கு தெரியும் யார் தன்னுடைய பிள்ளை என்று. தெய்வம் அவர்களை தேடி வரும். இது போன்ற காரியங்களை செய்பவர்களுக்கு தண்டனையை தெய்வம் கொடுக்கும். இவர்கள் குடும்பத்தில் நிம்மதியில்லாத நிலையை உருவாக்கும். இந்த நிலை வந்த பிறகுதான் அவர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருமை என்னவென்று புரியும். அப்பொழுதும் புரியவில்லை என்றால் அவர்களுக்கான தண்டனை குலதெய்வத்தின் கைகளாலேயே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் இந்த நிலை உன் வாழ்க்கையில் ஏற்பட்டதை எண்ணி நீ வருந்தாதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளுக்காக நீ வேதனைப்படாதே. என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றின் முடிவிலும் உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதன் மீது நீ நம்பிக்கை கொண்டு இரு. உன் குலதெய்வமாகிய நான் ஒரு நாளும் உன்னை கஷ்டத்தில் விட்டுவிட மாட்டேன். இப்பொழுது உனக்கு ஒரு பெரும் கஷ்டத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நானே வருவேன் என்பதனால்தான் உனக்கு இந்த மனிதர்களை அடையாளம் காட்டவும் நடிப்புகள் எந்த அளவிற்கு மனிதர்களிடத்தில் இருக்கின்றது என்பதனை உனக்கு விளக்கவும் தான் இத்தனை பெரிய விஷயத்தை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்றேனே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமுமே எந்த அளவிற்கு உனக்கு மன கஷ்டத்தை கொடுத்தது என்று எண்ணி நீ வேதனைப்பட்டாயோ அந்த அளவிற்கு இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய மனதிற்கு உட்பட்டு உன்னால் தாங்கிக் கொள்ள முடிகின்ற அளவிற்கு நடக்கும். அதை நீ கடந்து வந்து விட்டால் முதலில் இந்த எதிரிகளும் துரோகிகளும் உன்னை விட்டு ஒளிந்து செல்வார்கள். என் பிள்ளை, அத்தனையையும் கடந்து வந்து விடுவாய். உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகள் மட்டும்தான் உனக்கு தெரிய வரும். யார் யார் இருக்கின்றார்கள், யார் யார் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற சந்தோஷம் என்னவென்று உன் கண் முன்னே தெரிய வரும். இதைத்தான் இன்று உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, குலதெய்வ வாக்கினை கேட்டாயல்லவா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போலியானவர்களை விலக்கி வைத்து உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கப் போகின்றார்கள். அதற்காக இன்றைய நாளை அவர்கள் தன் வசமாக்கி உன்னை சந்தித்திருக்கின்றார்கள். இன்றைய நாளில் உன் மனதை நீ தெளிவாக வைத்துக்கொள். சுற்றி வந்து கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு தேவையானவர்கள்தான். இவர்கள் இப்படி இருப்பதனால்தான் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்தது.
இதனால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களும் தெளிவுபடுகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இனிமேலாவது எல்லாவற்றையும் புரிந்து உனக்கான நன்மைகள் என்னவென்று தெரிந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக கண்காணித்து கொண்டிருந்தால் இந்த வராகி மட்டுமல்ல, உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஏதோ நான் தான் பெரியவன் என்று சொல்லி அங்கு உன் குலதெய்வத்தின் முன்னால் நிற்பவர்கள் எல்லாம் எல்லாவற்றையும் பெற்றுவிட்டதாக நிச்சயமாக அர்த்தம் கிடையாது. உன் வாழ்க்கையில் உண்மையில் என்ன நடக்கின்றது, உண்மையில் நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், உனக்கு என்ன நடக்கின்றது என்பதை பொறுத்துதான் உன் குலதெய்வம் அங்கே அவர்களுக்கும் தண்டனைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் இனிமேலாவது என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை உனக்கானதாக நீ மாற்றிக்கொண்டு எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விட வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.